ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மண்வாசனை ஊடகம் ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து முருங்கை இலை. இந்த முருங்கை இலையில் வந்து என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். முருங்கை இலையே தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லி கிண பேருக்கு தெரியாது. இப்போ நாங்கள் பார்ப்போம். நாங்கள் பால் வந்து குடிப்போம் இல்லையா? அந்த பசுப்பால் வந்து கல்சிய சத்து அதிகமாக இருக்கும். ஆனால் முருங்கை இலையில் பசுப்பால் உள்ள கல்சியத்தை விட 4 மடங்கு அதிகமான கல்சியம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் பாலாடையில் இருக்கக்கூடிய புரோட்டீன் சத்தை விட 2 மடங்கு அதிகம் முருங்கை இலையில் இருக்குது. அதே போல் ஏழைகளின் ஆப்பிள் என்று சொல்லப்படுகின்ற வாழைப்பழம், இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசிய சத்து வந்து முருங்கை இலையில் 3 மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கேரட் இது வந்து பச்சையாகவும் சாப்பிடுவாங்க. அதே போல் வந்து கேரட்டை வந்து சமைச்சும் சாப்பிடுவோம் இல்லையா? அந்த கேரட்டில் உள்ள விட்டமின் ஏ சத்து முருங்கை இலையில் 4 மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஆரஞ்சு தோடம்பழம், இது நாங்கள் கரைச்சும் குடிப்போம், அதே போல் பழமாகவும் சாப்பிடுவோம். இந்த ஆரஞ்சில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து முருங்கை இலையில் 7 மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அப்பா இவ்வளவு சத்து இருக்கான்னு சொன்னால் உண்மைதானுங்க. விட்டமின் ஏ, பி, சி சொல்லி அனைத்து சத்துக்களும் இந்த முருங்கை இலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கை இலை சாப்பிட்றதால என்னென்ன மாதிரியான நோய்கள் வந்து எங்களுக்கு குணமாகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். முக்கியமாக பெரிய பெரிய நோய்கள்னு சொல்லக்கூடிய ஆஸ்துமா, சுவாச கோளாறு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் முருங்கையில் சாப்பிட்றதால வந்து இல்லாமல் போகுது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் உடம்பில் உள்ள இரத்தங்கள் வந்து சுத்திகரிப்பதற்கு இந்த முருங்கை இலை காரணமாக இருக்கிறது. அதே போல் இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கின்ற முக்கிய பங்கு முருங்கை இலையால் வந்து நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதிகமாக இரத்தத்தில் கொழுப்பு இருந்தால் முருங்கை இலையை வறுத்து சாப்பிடலாம், பொடியாக்கி சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை வந்து தீரும்னு சொல்கிறாங்க. எலும்புகள் வந்து உறுதியாகும், எலும்பை வலுப்படுத்தக்கூடிய தன்மை முருங்கை இலைக்கு இருக்கிறது. அதே போல் பெண்களை பொறுத்தவரையில் பெண்களுடைய கர்ப்பப்பையை வந்து வலுப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த முருங்கை இலைக்கு இருக்குது. அதே போல் வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பது குறைவாக இருந்தால் முருங்கை இலையை கொடுப்பார்களாம். அதை வறுத்து கொடுத்தால் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதே போல் வந்து இப்பொழுது இளைஞர்கள் சுவதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முகப்பருவால் ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. இந்த முகப்பருவு போக்குறதுக்கு நிறைய நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து செய்வாங்க. ஆனால் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. இந்த முருங்கை இலையை எடுத்து அதை புளிஞ்சு சாறை எடுத்துட்டு அதே போல் எலுமிச்சம் சாறையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் தடவினீங்கன்னு சொன்னால் முகப்பரு இருந்த இடம் இல்லாமல் மறைந்து உங்கள் முகம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் வந்து உண்மையான விஷயங்கள். இனிமேலாவது நீங்கள் எங்கே இந்த முருங்கை இலையை கண்டாலும் அதை கொஞ்சமாவது எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் நீங்கள் பயன்படுத்தலாம். அதை வந்து வரையாக செய்து சாப்பிடலாம், பொடியாக்கி சாப்பிடலாம். அந்த சாறு வந்து பயன்படுத்தி உங்களோட முகத்தில் நீங்கள் பூசி எலுமிச்சம் சாரோட கலந்து பூசினீங்கன்னு சொன்னால் உங்களோட முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், முகப்பருவெல்லாம் மறையும். இப்படி நிறைய அனுகூலங்கள் இந்த முருங்கை இலையில் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் நிறைய சத்துக்களை சேர்க்க வேண்டும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி நிறைய டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறோம், நிறைய விலைகளை கொடுத்து உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிடுகிறோம். ஆனால் ஒவ்வொரு வேலிகளிலும் ஒவ்வொரு வீட்டு வளவுகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய முருங்கை மர இலைகளை எடுத்து நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்டோம்னு சொன்னால் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளவு நோய்களும் தீர்வது மட்டும் இல்லாமல் அதிகமான சத்துக்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மண்வாசனை ஊடகம் ஊடாக இன்று நாங்கள் முருங்கை இலையினுடைய சிறப்புகளையும் சத்துக்களையும் அது சாப்பிட்றதால் என்னென்ன நோய்கள் தீருது என்று சொல்லி பார்த்துருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த காணொலியோடு. நன்றி, வணக்கம்.